Sir post.
ஆ கொடுங்க. ஏய், நீ என் காலேஜ் பெஸ்ட் ஃப்ரெண்ட் வர்மன் தானே?
ஆமா. ஏய், நீ கருணா தானே? இங்க என்னடி பண்ற?
டேய், எனக்கு இங்கதான்டா மேரேஜ் ஆயிருக்கு. இந்த வீட்டுலதான் குடியிருக்கோம்.
அப்படியா? வாழ்த்துக்கள். ஆமா, உன் மேரேஜ் கூப்பிடவே இல்ல.
குத்தியே போடுவேன். என் பெஸ்ட் ஃப்ரெண்ட் உனக்கு சொல்ல எவ்வளவு ட்ரை பண்ண தெரியுமா?
இல்லம்மா, கொஞ்சம் குடும்ப சூழ்நிலை, அதான் கொஞ்சம் வெளியில போக வேண்டியதா போச்சு.
சரி வாடா, ஃபர்ஸ்ட் டைம் என் வீட்டுக்கு வந்திருக்க, டீ சாப்பிடாம போக கூடாது.
ஆ ஆமா, உன் வீட்டுக்காரங்க?
அவர் பெங்களூர் போயிருக்காரு ஒர்க் விஷயமா.
அப்ப நீங்க தனியா தான் இருக்கிறியா?
ஆமாண்டா, எனக்கு என்ன பயம்?
சரிம்மா, எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்கு, நான் இன்னொரு நாள் வர்றேன்.
டேய் டேய் இருடா, டீ சாப்பிட்டு போடா.
இல்லம்மா, முக்கியமான வேலை இருக்கு, நிறைய பேருக்கு டெலிவரி கொடுக்கணும், சொன்ன டைம்ல கொடுக்கணும், நான் இன்னொரு நாள் வர்றேன்.
டேய் நில்லு, என் வீட்டுக்கு ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்கேன், ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு போலாம்ல பழைய நினைவுகளை.
இது என் நம்பரு, ஃப்ரீ டைம்ல உன் நம்பர் அனுப்பிச்சுடு, நான் கூப்பிடுறேன் உனக்கு. இந்தா.
நீ எல்லாம் ரொம்பவே மாறிட்டடா. ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட பாத்துட்டு வீட்டுக்குள்ள கூட வராம போறான் பாரு. அவனை எல்லாம் ரெண்டு திட்டு திட்டினாதான் எனக்கு நிம்மதியா இருக்கும்.
ஹலோ,
ஏண்டா நம்ம எவ்வளவு பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தோம், வீட்டுக்கு வந்துட்டு ஒரு பச்சை தண்ணி கூட குடிக்காம போற, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. நீ நிறைய மாறிட்டடா.
கோவப்படாதடா, நான் எதுவும் மறக்கல. என்னதான் நம்ம பெஸ்ட் ஃப்ரெண்டா இருந்தாலும் உன் ஹஸ்பண்ட் வீட்டுல இல்லாதப்போ நான் வரக்கூடாதுடா.
என் ஹஸ்பண்ட் அப்படி நினைக்க மாட்டாருடா, நீயே ஒரு கற்பனை பண்ற.
உன் ஹஸ்பண்ட் அப்படி நினைக்க மாட்டாரு, ஆனா உன்னை சுத்தி இருக்கிறவங்களுக்கு நம்ம நட்பை பத்தி தெரியாதுடா. இன்னைக்கு நல்ல விஷயங்களை விட கெட்ட விஷயங்கள் தான் காட்டு தீ மாதிரி உடனே பரவு. அதுக்கு ஏன்டா நாம இடம் கொடுக்கணும்? நம்மள மாதிரி ஆணும் பொண்ணும் புனிதமான நட்பா இருக்கிறத காப்பாத்தணும்னா சில விஷயங்கள் இறங்கி போய் தாண்டா ஆகணும். இந்த காலத்துல ஆணும் பெண்ணும் நண்பர்களா பேசினதை சில பக்கம் தப்பா பரப்பி விட்டு பல குடும்பங்கள் அழிஞ்சிருக்குடா. அந்த மாதிரி ஒரு தப்பான பேச்சு உனக்கு வந்துடக்கூடாதுன்னுதா நான் வீட்டுக்குள்ள வரலடா. உன் வீட்டுக்காரர் இருக்கிறப்ப சொல்லு, கண்டிப்பா நான் ஒரு நாள் வந்து சாப்பிட்டே வர்றேன்.
ம் சரிடா, என் வீட்டுக்காரர் வந்ததோ கண்டிப்பா நீ என் வீட்டுக்கு வா.
சரிடா.
நட்பை கூட கற்பை போல எண்ணுவேன்.